வடகிழக்கை பொறுத்தவரையில் தமிழ் பேசும் மக்களுக்கு, தமிழ் பேசும் தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு ஒரு முக்கியமான விடயம். ஏனெனில் கௌரவ தவிசாளர் அவர்களே, இந்த கிழக்கில் வாழும் தமிழ் பேசும் தமிழ் முஸ்லிம் மக்களின் நிலங்களை பறிமுதல் செய்து அங்கே இருக்கின்ற தமிழ் பேசும் மக்களுடைய வீதாசாரத்தை குறைப்பதற்கு முன்னாள் அரசாங்கம் தங்களுடைய பேரினவாத சக்திகளை வைத்துக்கொண்டு செயல்பட்ட பொழுது அதற்காக அவர்கள் மூன்று திணைக்களத்தை பாவித்தார்கள். ஒன்று இந்த வனவிலங்கு திணைக்களம், அடுத்தது கரையோர பாதுகாப்பு திணைக்களம், அடுத்தது இந்த தொல்பொருள் திணைக்களம். இந்த திணைக்களத்தை பாவித்து தான் அவர்கள் தமிழ் பேசும் தமிழ் முஸ்லிம் மக்களுடைய நிலங்களை கிழக்கு மாகாணத்திலிருந்து பறிமுதல் படுத்தினார்கள். அதை இந்த அரசாங்கம் செய்ய மாட்டார்கள் என்று நாங்கள் மிகவும் நம்புகின்றோம். ஏனென்றால் இந்த அரசாங்கம் இந்த பேரினவாத சக்திகளுக்கு கைப்பமையாகாமல் அவருடைய அவர்களுடைய அந்த அழுத்தத்துக்கு தன்னை மாட்டிக்கொள்ளாமல் சுதந்திரமாக நியாயமாக செயல்படுவார்கள் என்று எங்கள் நம்பிக்கை இருக்கின்றது. இப்பொழுது இந்த கிழக்கு மாகாணத்தில் திருகோண மாவட்ட மாவட்டத்தில் இப்போ இந்த வெருகல பிரதேச செயலகத்தில் இந்த வன ஜீவி திணைக்களம் தங்கள் விஷயத்தை செய்கின்ற அதே போலேதான் திருகோண மாவட்டத்தில் இன்னும் நல்ல நிறைய பிரச்சனை இருக்கின்றது. உதாரணத்துக்கு சொன்னால் இந்த வாழைமடு பண்டிச்சங்குளம் பிரதேசத்தில் உள்ள இந்த மேட்டு நிலங்களை உண்மையாகவே அங்கே கனகாலமாக வயல் நிலங்கள் இருந்தது. அந்த வயல் நிலத்தில் மக்கள் ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் வெள்ளாமை செய்து கொண்டு வந்தார்கள். திடீரென்று அதை மேட்டு நிலமாக மாற்றி அங்கே அந்த வயல் நிலங்களை பறிப்பதற்கு ஒரு முயற்சி எடுக்கப்பட்டது. மேட்டு நிலங்களும் வழங்கப்பட வேண்டும் அங்கே இருக்கின்ற அந்த ஆடு மாடுகளுக்காக. அதே நேரத்தில் இந்த வயல் நிலங்களை நாங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும்.